Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம ஆரஞ்சு வச்சு தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அந்த ரெசிபியோட நேம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மில்க் ஜெல்லி கேக். இது செய்கிறதுக்கு நாம் 2 ஆரஞ்சு எடுத்திருக்கோம். இந்த 2 ஆரஞ்சும் தோல் பிரிச்சுட்டு அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் நீக்கிட்டு நம்ம அதை போட்டு ஜூஸ் அரைச்சி கொண்டு வந்துடலாம். அவ்வளோதான். இதை வந்து ஜூஸ் அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இந்த ஆரஞ்சு ஜெல்லி கேக் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் ஆரஞ்சு ஜூஸ், சுகர், நல்ல சுண்ட காய்ச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றாமல், கார்ன்ஃப்ளவர் பவுடர். இப்போது அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க ஆரஞ்சு ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆரஞ்சு ஜூஸ் நல்லா சுண்டி வரணும். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சுகர் ஆட் பண்ணலாம். இது நல்லா கொஞ்சம் சுண்டி வரட்டும். இது ஓரளவுக்கு நல்லா திக்கான மாதிரி இருக்குது. கொதி வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம கார்ன்ஃப்ளவர் பவுடர் வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம கலக்கிட்டு அப்படியே ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஊற்றுங்க. நீங்கள் அப்படியே டேரெக்டாக வந்து பவுடர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உருண்டை உருண்டையாக ஆகிடும், ஃபார்ம் ஆகிடும். ஸோ இது போல் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஃபார்ம் ஆகாது. ஸோ உங்களுக்கு சூப்பராக வந்துடும். ஜெல்லி பதத்துக்கு உங்களுக்கு வரணும். இது அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணாத விட்டுட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த உருண்டை உருண்டையாக ஃபார்ம் ஆகிடும். ஸோ இது போல் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பதம் ஒன்று வரும். பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பதம் இருக்கணும். ஜெல்லி பதத்துக்கு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு டம்ளரில் எடுத்து வச்சிடலாம் அதை. இப்போது திரும்பவும் அதே பேனை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். நாம் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் சுண்ட காய்ச்சின பாலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா கரையிற வரைக்கும் கலக்கிட்டே இருங்க.
இந்த ஜெல்லியை நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ ஆரஞ்சு இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வெளியில் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. இது மாதிரி நம்ம வீட்டிலேயே பண்ணி கொடுத்தா ரொம்ப நேச்சுரலாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். சுகர் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இதில் இந்த மாதிரி தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுங்க. இது வந்து டக்குன்னு கட்டி ஆகிடும் உங்களுக்கு. ஸோ கலரிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். ஊற்றுனதும் ஒரே ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் கேஸ். ஆனால் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பதமே வந்து வேறு மாதிரி மாறிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஆரஞ்சு ஜெல்லி, மில்க் ஜெல்லி ரெண்டுமே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த மாதிரி ஒரு கிளாஸோ இல்லைனா பவலோ எடுத்துக்கலாம். என்கிட்ட பவல் இல்லை, ஸோ அதனால் நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு லேயர் லேயராக நம்ம ஆட் பண்ணிகிட்டே வரலாம். மில்க் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வந்து ஆரஞ்சு ஜெல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்படி டேப் பண்ணி விடுங்க. கடைகளில் வாங்கி கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். கடைகளில் இருக்கிறது எதுவுமே வந்து ஹெல்த்தி கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி நேச்சுரலாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் லேயர் லேயராக ஆட் பண்ணிகிட்டே வாங்க. அவ்வளோதான். இதை வந்து நாம் இப்போ ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஹவர்ஸ் ஃப்ரீஸ் பண்ணால் போதுமானது. அப்படியே ஃப்ரீஸ்லேயே இருக்கட்டும். ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. நம்ம 3 ஹவர்ஸ் கழித்து எடுத்து பார்க்குறோம். நம்மளுக்கு நல்லா செட் ஆகிடுச்சு பாருங்கள். இதை நம்ம திருப்பி பார்த்தாலும் நம்மளுக்கு கொட்டாது, நல்லா செட் ஆகிடுச்சு. ஸோ இதை நாம் இப்போ அழகாக நம்ம எடுத்துடலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூனோட பேக் சைடில் சும்மா அப்படியே லூஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப குத்திராதீங்க, குத்திட்டிங்கன்னா உடஞ்சிரும். ஸோ லைட்டாக சைடில் மட்டும் அப்படியே லூஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு திருப்பிட்டு சும்மா ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா அப்படியே உங்களுக்கு இறங்கிடும். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இது பண்ணும்போது. ஸோ குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தால் கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது இது. ஆரஞ்சு மில்க் ரெண்டுமே ஹெல்த்தி. ஸோ நேச்சுரலாக நம்ம வீட்டிலே பண்ணது ரொம்பவே நல்லாயிருக்கு. இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்லைசஸ் அழகாக வந்துச்சு கட் பண்ணும்போது. மெதுவாக கத்தி வச்சு கட் பண்ணுங்கள், சூப்பராக வரும்.
வீட்டில் ஆரஞ்சும் மில்க்கும் இருந்தால் இந்த ரெசிபியை வந்து நம்ம சீக்கிரமாக செஞ்சிட முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளோட orange milk jelly cake ready ஆயிடுச்சு. ஸோ குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறையாச்சும் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக திரும்ப திரும்ப கேட்பாங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சு. அல்டிமேட்டாக இருக்குது அதோட டேஸ்ட்டு. ஸோ அந்த ஆரஞ்சும் மில்க்கும் கலந்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஏன்னா மில்க்கு ஆரஞ்சு இது ரெண்டும் வந்து ஒன்றா சேரும்போது அந்த ஸ்வீட் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ வாயில் வைக்கும் போதே கரைஞ்சி போச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.